அனைவருக்கும் வணக்கம். வேண்டும்மாற்றம் YouTube சேனல்லிருந்து ஈஸ்வரன். இந்த பதிவில் mycorrhiza அப்படிங்கிற வேமை பற்றி நம்ம தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இதுக்கு முன்னாடி வீடியோலேயும் சொல்லியிருந்தேன், மைக்கோரைசாவில் வந்து பல வகைகள் இருக்குது அப்படின்னு. இப்போது அது வந்து என்ன மாதிரி நம்ம செடிக்கு வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்குது, மண்ணுக்கும் என்ன அது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ முதல்ல mycorrhiza அப்படின்னா அன்னைக்கு சொன்ன மாதிரி எக்டோ, எண்டோ, எக்டெண்டோ mycorrhiza அப்படிங்கிறது நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே வர்ற உட்பிரிவுகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா எரைக்கோய்டு அப்படிங்கிற ஒரு mycorrhiza வகை இருக்குது, ஆர்ச்சிட்டாய்டு அப்படிங்கிற வகைகளும் இதில் வந்து இருக்குது. இப்போ நம்ம விவசாயத்துக்கு வந்து நார்மலாக எக்டோ எண்டோ அப்படிங்கிறதுல ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு மாதிரி கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ இது நம்ம செடிக்கும் மண்ணுக்கும் என்ன மாதிரி வேலை பார்த்து கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போது எங் எக்டோ mycorrhiza அப்படின்னா வேரோட வெளிப்பகுதிகளில் வேலை செய்கிறது. அதே மாதிரி இது வந்து எந்த பயிர் வகைகளுக்கு வந்து இது நல்லா சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னா மரப்பயிர் வகைகள், உங்களுக்கு மரப்பயிர்கள் சார்ந்த எல்லா விஷயத்துக்குமே வந்து இந்த எக்டோ mycorrhiza வந்து நல்லா வேலை பார்த்து கொடுக்கும். அதே மாதிரி எண்டோ mycorrhiza அப்படிங்கிறது வந்து எது மாதிரி பயிர்களுக்கு அப்படின்னா தாவரப்பயிர்கள், அதுக்கு வந்து எண்டோ mycorrhiza வேலை செய்யும். அதாவது இது வந்து தாவரத்தோட சிறிய வேர்களுக்கு உள்ளேயும் ஊடுருவி வேலை செய்யக்கூடிய mycorrhiza தான் எண்டோ mycorrhiza. இது ரெண்டும் எக்டெண்டோ mycorrhiza அப்படிங்கிறது மர வகைகளுக்கும் பயன்படுத்தலாம், நம்ம தாவர வகை பயிர்களுக்கும் பயன்படுத்துகிறதா எக்டெண்டோ mycorrhiza. அப்போ இந்த மூணு வகையான மைக்கோரைசாக்கள் வந்து மூணு விதமான வேலைகளுக்கு பண்ணும். இப்போ எக்டோ இருந்தால் மரப்பயிர்களுக்கும், எண்டோ இருந்தால் தாவர பயிர்களுக்கும். இப்போ எக்டெண்டோ இருந்ததுன்னா அனைத்து விதமான பயிர்களுக்கும், மரம், செடி, கொடி வகைகள், பயிர்கள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து எக்டெண்டோ அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தலாம். இப்போ இங்கே வந்து நம்ம என்ன மாதிரி கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதுக்கு உண்டான ரிசல்ட்டும் நமக்கு கிடைக்கும் பயிர்களுக்கெல்லாம். சரி, இது அடுத்த விஷயம், மண்ணுக்கும் செடிக்கும் எப்படி இது பயன்படுது, ஒரு பயிருக்கு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்த்தா, இப்போது எக்டோவோ எண்டோ எக்டெண்டோ எந்த மைக்கோரைசாவாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது கொடுக்குறப்போ மெயினாக பாஸ்பரஸ் மண்ணில் இருந்தாலும் அல்லது பாஸ்பரஸ் பற்றாக்குறைகள் இருந்தாலும் இது வந்து அந்த செடிக்கு தேவையான பாஸ்பரஸாக கொடுக்கும். அடுத்து முதல்ல வந்து இது நல்ல வேரோட்டத்தை கொடுக்கும். மண்ணில் எவ்வளவு இருகல் மண்ணாக இருந்தாலும் இது கொடுக்க கொடுக்க வந்து மண்ணை வந்து லூஸாக மண்ணை வந்து பொலவொலப்பாக்கும். பொலவொலப்பாக்குறப்போ அந்த மண்ணுக்கு தேவையான ஆக்சிஜன் அந்த நல்லா உள்ளே போகும். அப்போது மண் பொலவொலப்பாக்குறப்போ நல்ல வேர் வளர்ச்சியை கொடுக்கும். பெரிய வேர்களும் சரி, ஜல்லி வேர்களும் சரி, இது ரெண்டையுமே வந்து நல்ல விதமாக உருவாக்கி கொடுக்கும். அப்போ இந்த அதிகப்படியான வேர்கள் உருவாகிறதுக்கு இந்த மைக்கோரைசாக்கள் வந்து பயன்படுது. அப்போ மண் லூஸ் ஆகணும், மண்ணில் நல்லா காற்று உட்புகும் திறன் அதிகரிக்கணும். அதே மாதிரி நீர் உள்ளே கொண்டுகிட்டு போகிறதோட அளவையும் அந்த நீர் பிடிக்கும் திறனையும் வந்து இது அதிகரித்து கொடுக்கும். என்ன காரணம், உங்களுக்கு நல்ல ஜல்லி வேறு, நல்ல வேர்களில் வந்து அந்த நீர் சேகரிக்கும் தன்மையை வந்து இது எடுத்துக்கும், நல்லா ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும். அப்போது மண்ணுக்குள்ளே இருக்கிற மற்ற நுண்ணுயிர்களுக்கும், நன்மை செய்கிற நுண்ணுயிர்களுக்கும் ஆக்சிஜன் தேவை, நீர் தேவை, அதுக்கு சாப்பாடு தேவை. அதுக்கு இதுகள் வந்து சப்போர்ட் பண்ணும். இதுகளுக்கு எப்படி சாப்பாடு கிடைக்கும்னா, இந்த பூஞ்சானத்துக்கு அந்த பயிர்கள் செடிகள்லேருந்து இதுக்கு சாப்பாட்டை எடுத்துக்கும், செடிக்கு தேவையான சாப்பாட்டை இது மண்ணிலிருந்து எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி நல்ல வேர் வளர்ச்சி கிடைக்குது அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் நம்ம பிளா செடிக்கு தேவையான நியூட்ரியன்ட்டு கொடுக்குற உரங்கள் போகுதுன்னா இது வந்து நூறு சதவீதம் அதுக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். அப்போ செடிக்கு இதை எடுத்து கொடுக்குறப்போ உங்களுக்கு பூ பிடிக்கிறது, செடியோட ஹெல்த்தினஸ் எல்லாமே அடுத்தடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். இது வந்து உரங்களோடையும் உரத்தை அங்கே மண்ணில் இருக்கிறத எடுத்து கொடுக்கறதுக்கும் தான் இதனோட பயன்பாடுகள் வந்து நல்லா இருக்குது. இப்போ அந்த எக்டோ எண்டோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுகளில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சில பூஞ்சானங்கள் வந்து மண்ணில் இப்போ எக்டோவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பாஸ்பரஸை கரைச்சி கொடுக்கும். ஆனால் ஊடுருவு கொண்டுட்டு போய் பிளான்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு வந்து எண்டோ mycorrhiza வேணும். எண்டோ mycorrhiza தான் ஊடுருவும் திறன் உள்ளது. அப்போ உங்களுக்கு வெளியில் கரைச்சி வச்சுருக்கும், கரைச்சி இருக்கிறத உள்ள செடிக்கு உள்ள வரைக்கும் எடுத்து கொண்டுட்டு போய் கொடுக்கறதுக்கு அந்த எண்டோ mycorrhiza வேணும். அதனால தான் வந்து இந்த எக்டெண்டோ mycorrhiza பயன்படுத்துகிறப்போ உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அது எந்த மரப்பயிர்களுக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சின்ன பயிர்களுக்காக இருந்தாலும் சரி. இப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து நிறையா இந்த வேம்னு சொல்லிட்டு வாங்குறதுல என்ன மாதிரி இருக்குதுங்கிறத பொறுத்து தான் நம்ம மண்ணுக்கும் செடிக்கும் அது வேலை செஞ்சு கொடுக்கும். அப்போ நம்ம கொடுக்குற உரங்கள், நம்ம கொடுக்குற எந்த ஒரு குப்பை தொழு உரங்கள் எது கொடுத்தாலும் இந்த மைக்கோரைசாக்கள் இருந்தால் தான் அந்த பூஞ்சானங்கள் செடிக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கும். அதே மாதிரி இந்த பூஞ்சானங்கள் வந்து நல்லா மண்ணில் எவ்வளோ தூரம் நல்லா பரவுதோ அதை பொறுத்து தான் வேரோட்டங்களும் நல்லா கிடைக்கும்.
இப்போ பாக்டீரியாக்கள் இருக்குது. பாக்டீரியாக்கள் ஊடுருவும் திறன் கிடையாது, அது கரைச்சி தான் கொடுக்கும். இந்த mycorrhiza தான் ஊடுருவும் திறன் அந்த செடிக்கு உள்ள வரைக்கும் கொண்டுட்டு போய் செலுத்த வேண்டிய கொடுக்க வேண்டிய விஷயங்களை இது செஞ்சு கொடுக்கும். அப்போ இது நம்ம பயன்படுத்துகிறப்போ உங்களுக்கு கம்மியான உரங்கள், இப்போ நம்ம அதிகமாக மண்ணில் உரம் போட்டு போட்டு மண்ணில் தான் இருக்குது, கம்மியான உரங்கள் கொடுத்தாலே இது போதுமானது. அதே மாதிரி பாஸ்பரஸே வந்து நம்ம கம்மியாக கொடுத்தாலும் போதும், அல்லது பாஸ்பரஸே தேவையில்லை அப்படிங்கிற பட்சத்துலையும் நம்ம வந்து இந்த மைக்கோரைசாக்களை பயன்படுத்துகிறப்போ நல்ல ரிசல்ட் வந்து செடிக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு அடுத்தது என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மண் லூஸ் ஆகிறது, காற்றோட்டம், நீர்பிடிப்பு திறன் அதிகரிக்கிறப்போ உங்களுக்கு அந்த நீர் நம்ம தண்ணி கொடுக்கறதையே நம்ம குறைச்சிக்க முடியும். இதை தொடர்ந்து பயன்படுத்த பயன்படுத்தப்போ ஒரு மூணு தண்ணி கட்டுற இடத்துல ரெண்டு தண்ணி கட்டினா போதும். அந்த அளவுக்கு வந்து தண்ணியும் நம்ம மிச்சம் பண்ணலாம், மண்ணும் நல்லா போரோசிட்டி கிடைக்கும், ஊட்டச்சத்துக்களும் நல்ல விதமாக கிடைக்கும். அதனால தான் வந்து இந்த மாதிரி பூஞ்சானங்கள் பயன்படுத்துகிறப்ப நீங்கள் உரங்களை குறைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு மெயின் காரணம். அப்போது உரங்களை குறைக்கிறப்ப என்ன அப்படின்னா, நம்ம அதிக யூரியா, அதிக டிஏபி, இது ரெண்டும் தான் நம்ம மண்ணையும் செடியும் பெரிய பாதிப்புக்கு ஆகிக்கிட்டு இருக்கு. நீங்கள் பொட்டாஸ் எவ்வளவு செடிக்கு கொடுத்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் யூரியாவும் பாஸ்பரஸும் அதிகமாக போகிறப்போ பிரச்சனைகள் அதிகமாக வரும். வேரலுகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூச்சி, இந்த நம்ம மருந்து அடிச்சுக்கிட்டே இருப்போம், அது வந்து மரு அடுத்து அடுத்து புழுவுகள் குறையிறதே இல்லை நம்ம பயிர்களில். காரணம் வந்து அதிகமான யூரியாவும் டிஏபியும் பயன்பாடுகள் இருக்கிறதுனால தான். அப்போ அந்த யூரியாவோ இந்த டிஏபியோ அதை கரைச்சி தேவையான அளவு அந்த செடிகளுக்கு கொடுக்கறதுக்கு இந்த மைக்கோரைசாக்கள் தேவை. அப்போ நம்ம அந்த அளவுகளை நம்ம குறைச்சிக்கலாம். இப்போ இது பயன்படுத்துகிறப்போ ஒரு ஐம்பது சதவீதம் உரத்தை முதல்ல குறைங்க, அடுத்த வெள்ளாமைக்கு இருபத்தஞ்சி சதவீதம் குறைச்சிக்குங்க. அப்போ மொ கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் உரங்கள் இல்லாமல் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் மகசூல் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா எந்த அளவுக்கு அந்த செடிக்கு சத்து போகுதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து விளைச்சல் கிடைக்க போகுது. பூச்சி புழுவோட தாக்குதல் குறையும். இப்போ நம்ம அதிகமாக உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், பூச்சிகளுக்கும் மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் பூ கொட்டுது அப்படின்னு நம்ம அதிகமான டானிக் பயன்படுத்துறது, அப்போ பூவை பிடிக்கிறதுக்கு ஒரு டானிக்கு, காய் பெருக்கிறதுக்கு ஒரு டானிக்குன்னு சொல்லி நம்ம செலவுகள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் அந்த செடிக்கு சரியான முறையில் அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் வந்து அந்த செடிக்கு கிடைக்காததுனால தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெயில் காலங்களில் இப்போ நம்ம கொஞ்சம் வறட்சி இருக்குது, தண்ணி பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி நுண்ணுயிர்கள் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறப்போ உங்களுக்கு தண்ணி செலவு குறையிறதோட அந்த செடி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த காய்கறி பூ பிடிக்கிறது எல்லாமே நல்ல விதமாக இருக்கும்.
ஆனால் நீங்கள் வாங்குற இந்த மைக்கோரைசாவை பொறுத்த வரைக்கும் இந்த வேம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பண்ணுறதுல என்ன மாதிரி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்ம கேரண்டியாக சொல்ல முடியும். நீங்கள் வேணால் ஒவ்வொரு விவசாயியும் ஒரு ஒரு ஏக்கர் பண்ணுறீங்கன்னா அரை ஏக்கருக்கு இந்த மாதிரியும் அரை ஏக்கருக்கு நீங்கள் பண்ணுற மெத்தட்லேயும் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கே வந்து என்ன மாதிரி ரிசல்ட் இருக்குதுன்னு தெரியும். இப்போ நம்ம அதிகமான ரசாயன உரம், மண்ணில் பிஹெச் பிரச்சனை, ஈல்டு குறையுதுன்னு நம்ம குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறது இந்த நுண்ணுயிர்களில் வந்து ஏமாத்துறாங்க, பயோவில் ஏமாத்துறாங்க அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கம்பேரிசனாக ஒரு நல்ல ப்ராடக்டை செக் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கே அது புரியும். நீங்கள் அடுத்தடுத்து தானாக மாறுவீங்க. இதான் மைக்கோரைசாவை பற்றி இந்த அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய விருப்பம். ஏன்னா இது இப்போ நான் சொன்னது நீங்கள் நெட்லேயும் கூட போய் போட்டு பார்க்கலாம். அது உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி நெட்டில் வீடியோ எல்லாமே நிறையா கிடைக்குது, நீங்களும் பார்க்கலாம். ஆனால் நல்ல பொருளில் பண்ணினீங்க அப்படின்னா கேரண்டியாக நீங்கள் ரசாயன உரம் பண்ணுறதை விட செலவும் கம்மியாகி அதிக விளைச்சல் எடுக்க முடியும். நீங்கள் சந்தேகம் இருந்தால் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இன்னும் நம்ம பழைய எல்லா இதுலேயும் டெக்னாலஜி எதிர்பார்க்குறோம். ஃபோனில் டெக்னாலஜி வரணும், அட்வான்ஸாக வேணும் வேணுங்கிறோம். ஆனால் விவசாயத்தில் மட்டும்தான் ஒரு நல்ல அட்வான்ஸ் வந்தாலும் அதை பயன்படுத்துறதும் இல்லை, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் இல்லாமல் இன்னும் முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு பின்னோக்கியே அந்த விவசாயத்தில் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அதனால தான் இன்னும் நம்ம அந்த பிரச்சனையே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தடுத்து வர்ற அட்வான்ஸ்டு நம்ம வந்து விவசாயத்தில் உரங்களில் தான் அட்வான்ஸாக வர்ற உரங்களை நீங்கள் பயன்படுத்துகிறீங்களே தவிர இந்த நுண்ணுயிரியல் சார்ந்த விஷயத்தில் அட்வான்ஸ் நிறைய இருக்குது. அதில் போனீங்க அப்படின்னா தான் அதிக விளைச்சல் எடுக்க முடியும். நம்ம நல்ல விஷயங்கள் இருக்கிறத வந்து தெரியாமையே அதை பயந்துக்கிட்டோ அல்லது அதை நான் அறியாமையோ நம்ம அதை தவற விட்டுக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் முழுசாக பண்ணுங்கன்னு சொல்லலை, அளவளவாக பண்ணி பாருங்கள், அதனோட ரிசல்ட் உங்களுக்கே தெரியும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் எங்களை கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.